Welcome viewers, Nalamthana channel viewers அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக புதினா இருக்குது பாருங்கள். புதினா ரைஸ் இன்றைக்கி செய்கிறோம். அதுக்கு அரிசி ஊற வச்சுருக்கோம். என்ன அரிசி? ஜீரக சம்பாவா?
பாசுமதி.
பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கோம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா நல்லாயிருக்கும். ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம வந்து வேக வச்சு அது உது உதிரியாக வச்சுக்கிட்டு கூட நம்ம இது பண்ணி செய்யலாம். இப்போ நாங்கள் வந்து குக்கர்லேயே எல்லாமே வச்சிடுறோம் ஒரே இதாக. இப்போ இந்த இடத்துல வந்து பச்சை மிளகாவும் புதினாவும் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம நெய் ஊற்றி குக்கரில் நெய் ஊற்றிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போ இதில் வந்து சோம்பு போடுறோம். ஃபஸ்ட்டு கடுகு, சோம்பு. கடுகு, கொஞ்சம் சோம்பு. இது நல்லா பொடிக்கிற பொரிஞ்சு வர சமயத்தில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு ரெண்டு பேஸ்ட்டாகவும் போடலாம், அரிஞ்சு வச்சுக்கும் போடலாம். நாங்கள் வந்து அரிஞ்சு வச்சுருக்கோம், துருவி வச்சுருக்கிய.
கிட்டத்தட்ட பேஸ்ட் டைப்பு தான் அது.
இதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வச்சுக்கணும், கரம் மசாலா, உப்பு. இதில் வேறு எதுவும் கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு.
பொரியட்டும், இன்னும் பொரியலைங்க. அது நெய் இருக்கிறதுனால வெடிக்கிற சத்தம் கேட்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சு வருது பாருங்கள். சோம்பு ஆக்சுவலாக பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு இது பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம கரம் மசாலா போட்டுறோம் வாசம். இப்போ சில பேர் வந்து இப்போ சாத்தை வடிச்சிட்டு இப்போ கீரையை நல்லா அரைச்சி இதில் போட்டு அப்புறம் இந்த சாத்தையும் போட்டு கிண்டிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரிசி இதிலே போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஒரே இதாக எடுக்க போகிறோம். வெடிச்சிருச்சு, நல்லா வெடிக்கிட்டு பாருங்க. இப்போ பச்சை மிளகாய் போட்டு இஞ்சி பூண்டு அப்புறம் வெங்காயம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பொடிசாக அரியக்கூடாது வெங்காயம், நீட் நீட்டமாக அரிஞ்சுக்கணும். நீட் நீட்டமாக அரிஞ்சாதான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த புதினாவை, பச்சை மிளகாவும் புதினாவையும் அரைச்சி வந்துக்கலாம். நல்லா பாருங்க, ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. மஞ்சத்தூள் இருக்குல்ல,
கொஞ்சம் எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு போதுமா? இன்னும் கொஞ்சம் நைஸாக பேஸ்ட்.
பேஸ்ட்டு பேஸ்ட்டு கரம் மசாலா. இன்னும் ரெண்டு இது வச்சுருக்க. ஜீரகமா?
ஆமாம், ஜீரகம் இது போடலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
சரி, கரம் மசாலா மட்டும். ரொம்ப இருக்கிறது கரம் மசாலா.
இப்போ மசாலா அரைச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ அதை போட்டுடுறாங்க. இதுக்கு வேண்டிய உப்பு. இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ்னால ஒரு கப் ரைஸுக்கு வந்து 1.5 கப் தண்ணி. இப்போ அரிசிக்கு அந்த மசாலாக்கு எல்லாத்துக்குமே உப்பு போட்டுடுறாங்க. இப்போ மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள், கரம் மசாலா. இப்போ ரொம்ப நேரம் நம்ம இது பண்ணோம்னா கருத்து போயிடும் அந்த புதினா. அதனால தண்ணி ஊற்றிடணும். ரொம்ப ரொம்ப நேரம் ஒரு நிமிஷம் தான் நம்ம வந்து வதக்கணும். இல்லைன்னா வந்து புதினா ரைஸ் வந்து பச்சையாக இருக்காது, கத்தும். இப்போ நம்ம இதுக்கு வந்து நம்ம ஒரு கப்புன்னா 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும்.
நான் 3/4 கப்பு தான் அரிசி எடுத்தேன்.
அப்போ ம்
3/4 கப்பு தண்ணி, இதில் பாதி, இதில் பாதி, அவ்வளோதான்.
ம் ம்
புதினா.
இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து அரிசி ஏற்கனவே நம்ம ஊற வச்சு 10 நிமிஷம் ஊறின அரிசி இருக்குது. அதை வந்து நம்ம இதில் போட்டுடணும். போட்டு நம்ம மூடியை போட்டு எத்தனை விசில் வரணும்? 2 விசிலா 3 விசிலா?
சிம்மில் வச்சு ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு எடுத்துட வேண்டியது.
சரி சரி.
வேணும்னா இதில் பட்டாணி கேரட்லாம் நம்ம சேர்த்துக்கலாமா? வேணும்னா கேட்கல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். பன்னீர் போட்டுக்கலாம்.
கொதிச்சதுக்கப்புறம்
பன்னீர் நாங்கள் இதில் போட்டுக்கிறோம். ஸ்பெஷலாக இருக்கும், நல்லாயிருக்கும். புதினா ரைஸுக்கு பன்னீர் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அரிசி கழுவியாச்சுல்ல, நல்லா கொதிக்க வந்துடுச்சு பாருங்க.
எலுமிச்சம்பழம் தயிர் ஒன்றும் வேணாங்களா இதுக்கு?
வேண்டாம் வேண்டாம்.
சரி,
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பன்னீர் போட்டு பாஸ்மதி ரைஸ். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிட்டோம்னா
உப்பு கொஞ்சம் பார்த்துக்கலாமா? ம், போதும்.
ஒரு மூடி போட்டு நம்ம மூடிட்டோம்னா அவ்வளோதான், புதினா ரைஸ் ரெடி.
நிலக்கடல அப்புறமேல் போட்டுக்கலாமா?
வறுத்து போட்டுருணும்.
வறுத்தது இருக்குது ரெடியாக.
போய் போட்டோம்னா போட்டுக்கலாம்,
நமுத்தாப்பில் இருக்கும். அப்புறமும் போட்டு முந்திரி போகிற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போவும் போட்டுக்கலாம், அப்பவும் போட்டுக்கலாம் இல்லையா?
போட்டுக்கலாம். கேஸு ஆஃப் பண்ணியாச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம், ரிலீஸ் ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
கீழே வைக்கட்டுமா?
பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அந்த வாசம் என்ன அரோமா ஸ்மெல் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வாசமும் கம கமன்னு இருக்கு.
இப்போ பாருங்கள் நல்லா வந்திருக்குது. பன்னீரும் நல்லா வந்திருக்குது, பார்க்கறதுக்கும் டேஸ்டியாக இருக்குது பாருங்கள்.
ம், வறுத்தது போதுமா?
இப்போ நிலக்கடலை போடுறோம். ஏற்கனவே வறுத்து வச்சுருக்குறோம். இதில் போட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அப்படியே ரொம்ப கிளறக்கூடாது.
பட்டைக்கரண்டி எடுத்து தட்டுமா?
இல்லை, பரவாயில்ல. பாருங்க, என்ன பொல பொல பொலன்னு இருக்கு பாருங்க.
அரைச்சுன்னா இன்னும் வந்துடும்.
சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். புதினா ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் மாதிரி மெனுவாக வச்சுக்கலாம். பசங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ரெடியாக ஒரு 10 மினிட்ஸாக செஞ்சிடலாம். இதை ரொம்ப ரொம்ப நேரம் ஆகும்ல, ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து வெரைட்டி ரைஸ் பண்ணி செஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
வெரைட்டி ரைஸ்
இதுக்கு வந்து நம்ம வெள்ளரி பச்சடி, வெள்ளரிக்காய் பச்சடி, வெங்காய பச்சடி, அந்த மாதிரிலாம் செஞ்சு தொட்டு சைட் டிஷ் வச்சுக்கலாம்.
வெங்காயம், கேரட்டு,
நீங்களும் செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுன்னா அமுக்குங்க. வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். பாய்.